நற்பவி ஆன்மீக யூடியூப் சேனலை பார்த்து கொண்டு இருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் நற்பவி அருணின் இனிமையான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போவது என்னன்னாங்க, ashtami tithi என்ன பண்ணலாம் அப்படின்ற வீடியோ தான். ரொம்ப நாளைக்கு ஒரு பொருள் உங்கள்கிட்ட நிலைச்சிருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய நபராக நீங்கள், அப்போது ashtami tithi அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் அப்படின்ற மாதிரி வாங்கினீங்கன்னா ரொம்ப நாளைக்கு நிலைச்சிருக்கும் அப்படின்றதான் இந்த அஷ்டமி திதியோடைய ஒரு பலன். உங்கள் பையன் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் உங்கள் சொத்தை கரைச்சிக்கிட்டே இருக்காரா, அப்போது அஷ்டமி அன்னைக்கு அவர் பேரில் உங்களோட லேண்டை ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க. ரொம்ப நாளைக்கு அவர் வந்து விற்க முடியாது, ஆனால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, தீட்சை பெறுவதற்கும் மந்திரங்கள் முத முதல்ல சொல்வதற்கும் எதிரிகள் மீது வழக்குகள் போடுவதற்கும் தற்காப்பு கலைகளை முத முதல்ல தொடங்குவதற்கு இந்த நாள் மிக சிறப்பானதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, வீட்டு வாடகைக்கு போகிறது இல்லைன்னா கடைக்கு வாடகைக்கு போகிறது, இந்த மாதிரி அஷ்டமி அன்னைக்கு போனீங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப நாளைக்கு இருப்பீங்க. ஒரு சிலருக்கு அந்த இடமே தன் சொந்த இடமாக மாறக்கூடிய யோகமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு உண்டு. தொழில் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இறுதி காலகட்டம் வரை அந்த தொழில் உங்களை கைவிட்டு போகாது அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுது. இதில் வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு ரெண்டு அஷ்டமி இருக்குங்க. வளர்பிறை அஷ்டமியில் செல்வம் பெருகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருமாலின் இதயத்தில் இருக்கும் லக்ஷ்மியை வழிபட அவங்களுக்கு செல்வம் அப்படின்றது அதிகமாகும். அதே போல் தேய்பிறை அஷ்டமியில் சனி பகவானுடைய தாக்கம் குறைய பைரவர் வழிபாடு அப்படின்னு செய்கிறவங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கம் அப்படின்றதும் குறையுங்க. இந்தியாவில் ஒரு சில மாநிலத்தில் தன்னுடைய மனைவி இறுதி காலகட்டம் வரைக்கும் வேணும்னு இன்னுமுமே வந்து பார்த்திங்கன்னா ashtami tithi அன்னைக்கு திருமணம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது உங்களுக்கு வேணால் புதுசான ஒரு தகவலாக இருக்கலாம். ஆனால் அதுதான் உண்மைங்க. அது எந்த மாநிலம் அப்படின்றத இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் நற்பவி அருண்ஜி. நன்றி, வணக்கம்.